ஒரு தடவை எழுத்தாளர் ஜோடி குரூஸ் வந்து வேளா முட்டையில வந்து பணியாரம் செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாரு. நான் அது என்ன அப்படின்னு சொல்லி தேடி போனப்போ வேளாவையே பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஓ,
ரொம்ப வயதான மீனவர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு மீனாக இருக்குது. நீளமாக மூக்கு வந்து ரொம்ப மாதிரி இருக்கும் அந்த மீன். வந்தால் வலையே கிழிச்சிரும்லாம் சொல்லுவாங்க. இப்போ வேளாவே வரதில்லை. அதனால வேளா முட்டை பணியாரம், ஊருக்கெல்லாம் வேளா முட்டை பணியாரம் செஞ்சு கொடுத்து ஒன்றா சாப்பிட்றது. அப்புறம் அந்த வேளா மீனோட அந்த மூக்கை வந்து கட் பண்ணி இதுக்கு வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா ட்ரெடிஷன்ஸுமே அழிஞ்சுக்கிட்டு வருது. அதனால
தமிழர் வாழ்க்கையில மீனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு? தமிழர் வாழ்வும் மீனும்.
சங்க இலக்கியங்கள்லேருந்தே மீன் பேசிகிட்டு இருக்கோம். இன்னி வரைக்குமே சங்க இலக்கியங்கள்ல இருக்கிற மீன் ப்ரிப்பரேஷன் கூட இன்னி வரைக்குமே பண்ணுறோம். வவ்வால் நம்ம பேராக சொல்கிறோம், ஆனால் வாவல் அப்படின்னு சொல்லும்போது வாவல் சங்க இலக்கியங்களில் குறிப்பாக இருக்குது. அதே மாதிரி இப்போ நான் சொன்ன வேளா அப்படிங்கிறது கோட்டு மீன், கோட்டுச்சுறா அப்படின்னு சொல்லி சங்க இலக்கியங்களில் ரெக்கார்டாயிருக்கு.